அண்மைச் செய்தி. இரட்டை இலை சின்னம் ஒதுக்க எதிர்ப்பு தெரிவித்த வழக்கில் பிறப்பித்த உத்தரவை மறு ஆய்வு செய்யக்கோரி அதிமுக தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஆனந்த் வழங்க கேட்கலாம். ஆனந்த், வணக்கம். மேலும் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். அதிமுக உட்கட்சி விவகாரம் தொடர்பாக நிலுவையில் உள்ள உரிமையல் வழக்குகள் முடியும் வரை அக்கட்சிக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்க எதிர்ப்பு தெரிவித்து தொடரப்பட்ட வழக்கில் பிறப்பித்த உத்தரவை மறு ஆய்வு செய்ய கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதிமுக உட்கட்சி விவகாரம் தொடர்பாக நிலுவையில் உள்ள உரிமையல் வழக்குகள் முடிவுக்கு வரும் வரை அக்கட்சிக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்கக்கூடாது என தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட வேண்டும் என கோரி திண்டுக்கலைச் சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் சூரியமூர்த்தி அளித்த விண்ணப்பத்தை 4 வாரங்களில் பரிசீலிக்க தேர்தல் ஆணைய தரப்பிற்கு உத்தரவிட்டிருந்தது. இதனை பதிவு செய்து கொண்டு உயர்நீதிமன்றம் தனது வழக்கை முடித்து வைத்தது. இதற்கிடையில் இரட்டை இலை சின்னம் உட்கட்சி விவகாரம் தொடர்பாக தேர்தல் ஆணையம் அனுப்பிய நோட்டீஸ் எதிர்த்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சார்பில் வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் தேர்தல் சின்னங்கள் ஒதுக்கீடு உத்தரவின் அடிப்படையில் கட்சியின் பிளவுகள் உள்ளதா என திருப்தி அடைந்த பிறகே விசாரணை தொடர வேண்டும் எனவும் தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் தேர்தல் சின்னங்கள் ஒதுக்கீடு உத்தரவின்படி மட்டுமே விசாரணை நடத்தப்பட வேண்டும் என அதிமுக தொடர்ந்த வழக்கின் பிறப்பித்த உத்தரவை சூரியமூர்த்தி தாக்கல் செய்த வழக்கின் பிறப்பித்த உத்தரவில் சேர்க்க கோரி அதிமுக தரப்பில் மறு ஆய்வு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மறு ஆய்வு மனுவில் காலதாமதத்தை ஏற்றுக்கொண்டு மனுவை விசாரணைக்கு எண்ணிட வேண்டும் எனவும் கோரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் ஆர். சுப்பிரமணியன் மற்றும் சி. குமரப்பன் ஆகியோருடைய அமர்வு காலதாமதத்தை ஏற்றுக்கொண்டு வழக்கை விசாரணைக்கு பட்டியலிடும்படி பதிவுத்துறைக்கு உத்தரவிட்டிருக்கின்றது.
விவரங்களுக்கு நன்றி ஆனந்த்குமார்.